நல்லா இதப்பா இந்த மலையில் சித்தர்கள் முனிவர்கள் ரிஷிகள்லாம் வாழ்கிற இடத்துல இந்த மலையை ஏறிக்கிட்டு இருக்கேன். பர்வதமலை, வெள்ளியங்கிரி, திருவண்ணாமலை, கொல்லிமலை, அத்திரிமலை, வெள்ளியங்கிரி மலை இப்படின்னு ஏற ஏற நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஏறுறோம். நம்ம சீக்கப்புணி இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி மலை ஏறணும். மலை ஏற ஏற என்ன ஆகுதுன்னா நோய் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறோம். நம்ம நினைச்ச காரியம்லாம் நடக்கும். பேரும் புகழோட வாழலாம், மன நிம்மதியோட வாழலாம். நம்ம கேட்ட நல்ல வரத்தை கேட்போம், அந்த வரம் கிடைக்கும். இந்த மாதிரி சித்தர்கள் முனிவர்கள் வாழ்ந்த இடத்துல தான் இந்த சீவராசியை நம்பலாம், அந்த இடத்த பார்க்க முடியுது. முழுக்க முழுக்க இந்த மலை எங்க இருக்குதுன்னா பெங்களூர்ல சிவ கங்கை, சிவகங்கை மலை.
கங்கை.
அந்த மலையில தான் சித்தர்கள் முனிவர்கள்லாம் இருக்கிறாங்க. எவ்வளோ மலை ஏறி இருப்போம். ஆனால் இந்த மலை எனக்கு ஒரு புதுமையான ஒரு வார்த்தையை கொடுத்துருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இருக்கிறது எல்லாமே தெய்வ வழிபாடுல உள்ள மலை. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் குகை தான் அதிகம், குகைகள் அதிகம். இந்த குகையில பார்க்கும்போது நிறைய சித்தர்கள் வாழ்ந்த இடம். என்னைக்குமே காலத்தால் அழியாது, நம்ம அழிந்துருவோம். நம்மளுக்கு திருமண வாழ்க்கை கிடைக்கணுமா இந்த மலை மேலே ஏறுங்க. நம்மளுக்கு வேலை கிடைக்கணுமா இந்த மலை மேலே ஏறுங்க. நம்மளோட முன்னேற்றத்தை செல்லணுமா, முன்னேற்றம் செல்லணுமா மலை மேலே ஏறுங்க. இல்லைன்னா இவரை நினைத்து வாழுங்கள். சித்தர்கள் முனிவர்களை நினைச்சா தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். உண்மை. நிறைய அதிசயங்கள் இந்த மலையில் பாருங்க, எப்படி ஏறணும்னு. நீங்களும் இந்த மலையை பொறுத்த வரைக்கும் கடுமையான மலை, எப்படியோ செங்குத்துல ஏறுறதுக்கு ஆ மணப்பாறை மலையோட இது பெரிய மலை. Stop stop.